Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் துவையல் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கெலாம் இந்த துவையல் ரெடி ஆகிடும். நீங்கள் சாதம் வடித்து இந்த துவையல் செஞ்சிட்டாலே போதும், அன்றைக்கி லஞ்சு முடிச்சுக்கலாம். வீட்டில் காய்கறி இல்லாத டைமில் நம்ம இந்த துவையல் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் ஹீட் ஆனதும் 5-6 வரமிளகாய் சேர்த்து லைட்டாக அது பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிறேன். தேங்காய் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், இந்த தேங்காய் கூடயே சேர்த்து பெருங்காயத்தூளையும் நம்ம மிக்ஸ் பண்ணி செஞ்சாக்கா ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ நான் நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருந்தேன். அதை நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மிளகா கூட சேர்த்து, அது கூடவே இந்த சைஸ் புளி நான் ஊற வச்சுருந்தேன். அது கூடவே 5-6 பல் பூண்டு, இந்த துவையலுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். நான் சாதத்துக்குன்றதுனால தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிருக்கேன். நீங்கள் சப்போஸ் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இந்த துவையல் நீங்கள் செய்யணுன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு எனக்கு திக்காக வந்திருக்கு. இப்போ நம்ம துவையலை தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் கிட்டே எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, கூடவே ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து துவையலில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பருப்புலாம் எதுவும் சேர்க்காம துவையல் அரைச்சிருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிச்சதை கொட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ துவையல் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.